2 மாசமா அண்ணாமலை அவர்கள் வந்து ரேலி மாதிரி போயிட்டு தான் இருந்தார்.
இன்னைக்கு
எந்த இடத்துலையுமே வன்னியருக்காக எதுவுமே பேசவும் இல்லை, வன்னியர் இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக. இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல?
இல்லையே, அவங்க இதோட நாங்க கூட்டணியில இல்லைன்னு சொல்லி அவங்க வெளியில வந்துட்டா எதுலயுமே கட்சியில நாங்க
இல்ல அவர் அன்புமணி அவர்கள் வந்து அன்புமணி அவர்கள் கூட்டணி போறதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்கேன்னு சொல்றாரு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொல்றாரு.
வெளில வந்துட்டாங்க.
திருப்ப அவர் கூட்டணி, அவர் அன்புமணி அவர்கள் பேசுறதை வச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க.
எந்த கட்சியிலயுமே நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு, அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது அவருக்கு. kaduvetti guru அவங்களோட ரத்தமா நாங்க வந்து எங்க சமுதாய மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம். எங்க சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்க அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்க போராடுவோம். எந்தெந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாத்தி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை வந்து காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக இந்த மக்களை அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்கள் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாஸை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். பாஜக ஒரு கட்சியான்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு பாஜக வந்து தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது. தோ வந்து இந்தியாவை ரூல் பண்ணாலும் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது. கிளையில இல்ல உங்களுக்கு அமைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமானம் வச்சிட்டாரா? பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புகளை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவுல இன்னைக்கு கூட்டணி போயிருக்காரு. எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு?
kaaduvetty அவர்கள் இறப்பிற்கு பிறகு உங்களுக்கு கட்சியில முக்கியத்துவம் கொடுக்கல, அதனால எதிர்ப்பு நிலைப்பாட்டில்
இல்ல,
ஒரு நிமிஷம்,
நிக்கிறீங்க அப்படின்னு.
எதுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல?
எங்க அண்ணனை கொலை பண்ணுனதே அவங்க தான். 40 வருஷமா அந்த கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு.
இத நிறைய இடத்துல இதை சொல்லிட்டோம், நிறைய இடத்துல சொல்லியாச்சு.
அந்த கட்சியை வளர்த்தவர் எங்க அண்ணன் தான்.
இத
ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சி
அந்த கட்சியை வளர்த்து எல்லாமே செஞ்சதுல 40 வருஷத்துல 10 வருஷம் ஜெயில தான் இருந்தாரு. அந்த கட்சி வளரணும், ஏன் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுவேன்னு பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவர்கள் கொலை பண்ணது அவங்க தான். மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க. எங்க சமுதாயத்துக்கு முன்னுக்கு வர்றதுக்கு வழி சொல்ற யாரா இருந்தாலும் அவங்கள நாங்கள் ஆதரிக்கிறோம்.
உங்களோட பேர் சொல்லுங்க.
என் பேரா?
உங்க பேர் சொல்லுங்க.
நான் kaduvetti குருவோட சகோதரி செந்தாமரை.
2 மாசமா அண்ணாமலை அவர்கள் வந்து ரேலி மாதிரி போயிட்டு தான் இருந்தார். எந்த இடத்துலையுமே வன்னியருக்காக எதுவுமே பேசவும் இல்லை, வன்னியர் இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக. இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல? பிஜேபி வந்து இப்போ கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கேலேருந்து, அதாவது போன எலெக்ஷனில் வந்து ஏடிஎம்கேலேருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க. அதை தடுத்ததும் பிஜேபி. அப்படி இருக்கக்குள்ள எப்படி இந்த பிஜேபி கூட அவர் கூட்டணி வைக்கலாம்?
இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கையா இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ சோசியல் ஜஸ்டிஸ் என்னன்னு அவர் பேசிட்டு இருந்தார். இத்தனை நாள் மக்கள் சமத்துவம் பேசினவர், சோசியல் ஜஸ்டிஸ் பேசினவர் இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு. kaduvetti guru அவங்களோட ரத்தமா நாங்க வந்து எங்க சமுதாய மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம். எங்க சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்க அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்க போராடுவோம். எந்தெந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாத்தி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை வந்து காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக இந்த மக்கள் அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்கள் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாஸை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம்.
அவர்
நீங்க இப்ப எந்த கட்சிக்கு சார் சப்போர்ட் கொடுக்குறீங்க?
என்ன சார்?
நீங்க எந்த கட்சிக்கு இப்ப சப்போர்ட்?
அதான் சார், எங்க சமுதாய மக்களுக்கு நாங்கள் எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகளுக்கு யார் ஏத்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு தராங்களோ அந்த கட்சிகள் கூட நாங்கள்
ஆல்ரெடி அதிமுக அந்த சமுதாயத்துக்கான அங்கீகாரத்தை வந்து கொடுத்தாங்க இல்லையா?
சரி.
அப்புறம் ஏன் அதிமுக வந்து நீங்க சப்போர்ட் கொடுப்போன்ற
ஜாதிவாரி கணக்கு எடுக்கணுங்க சார் எங்களுக்கு.
எங்களுக்கு இப்ப ஜாதிவாரி கணக்கு எடுக்கிறத பத்தி அதிமுக பேசல, இன்னைக்கு வன்னியர் நலன் பத்தி அதிமுக எதுவும் பேசலீங்களே. பேசிட்டும் நாங்க வந்து
அந்த காலங்கள்ல அவங்க கொடுத்தாங்கல்ல.
அந்த காலத்துல வந்து பாமக அவங்க கூட இருந்தாங்களே, பாமக கூட வச்சுக்கிட்டு வன்னியர்களை அவங்க புறக்கணிச்சிட்டாங்கல்ல.
அந்த காலத்துல பாமக அவங்க கூட்டணியில இருந்தாங்க, அதனால நாங்க வந்து திமுகல இருந்தோம். பாமகவை எதிர்க்கணுன்றதுக்காக திமுகல இருந்தோம், அவ்வளவுதான். அந்த டைம் கொடுத்தாங்க. ஆனா அது ரிசர்வேஷன் ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கலையே,
அவங்க
அது கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு
கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுத்துட்டாங்க.
10.5 கொடுத்தாங்க சார். அது இப்போ கோர்ட்ல நிலவையில தானே சார் இருக்கு.
சார் 10.5ன்றது எங்க மக்களுக்கான கரெக்டான கணக்கெடுப்பே கிடையாது. கணக்கெடுப்பு எடுக்கட்டும், கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு 8 இருந்தா 8 கொடுங்க, 10 இருந்தா 10 கொடுங்க, 15 இருந்தா 1931 சென்செக்ஸ் படி 17 இருந்தது சார் வன்னியர் மக்கள். அதுல இருந்து இன்னைக்கு எப்படி குறைவாங்க? சரி குறைஞ்சிட்டாங்கன்னே வச்சுங்க, 2 கோடி மக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு 1 கோடி மக்கள் தான் இருக்காங்கன்னா அந்த 1 கோடி மக்களுக்கான ரிசர்வேஷனை கொடுங்க. எதுவுமே எடுக்காம 10.5 பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு எந்த ஃபேக்ட்ஸ் வச்சு நீங்க அரைவ் பண்ணீங்க? அதுக்கான ஸ்டெப்பை எந்த கட்சி எடுக்கும், எந்த கட்சி எடுக்குதோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு தரோம் தான் நான் சொல்றேன்.
சார், இப்போ 2019, 21, 2024 இந்த தேர்தல் எப்பெல்லாம் நெருங்குகிறதோ அப்பெல்லாம் நீங்க வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறீங்க.
ம்
என்ன ஆதாயத்துக்காக இந்த செய்தியாளர் சந்திப்பு?
இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இல்ல இல்ல நீங்க என்ன இப்பதான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
யார் உங்களுக்கு பின்னாடி கேட்கிறா?
நான் கடந்த 4-5 வருஷம் மாமா காடுவெட்டியார் அவர்கள் மறைவுல இருந்து நான் ஒரு ஒரு நிகழ்வு அப்பவும் நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
லீகல் ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம், மறைமுகமா சட்ட ரீதியா லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்கும்.
அதாவது இல்ல, இப்போ
திமுகலையும் நாங்க வந்து இடஒதுக்கீடுக்காக கொடுத்துருக்கோம்.
இடஒதுக்கீடு கேட்டிருக்கோம், கேட்காம இல்லை.
நாங்க
1க்கு 4 தடவை கொடுத்துருக்கோம்.
ஜாதி
இப்ப தற்போதைய இருக்க முதலமைச்சரை பார்த்து அதுக்கான கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்கோம். எங்களோட போராட்டங்களை, சட்ட ரீதியான போராட்டங்களை நாங்க கையெடுத்துட்டு இருக்கோம். எல்லா சேனல்ஸ்லயுமே நான் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். எங்க குடும்ப சார்ந்த எல்லாருமே நாங்க பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இப்ப வந்து நாங்க வந்ததுக்கு காரணமே கூட்டணி.
இப்ப இன்னைக்கு கூட்டணி அது தவறான கூட்டணியா இருக்கு.
இவங்க தவறான கூட்டணிக்கு இவங்க போயிருக்காங்க. அது வந்து ஒரு வன்னியர்களுக்கான கட்சி, தவறான கூட்டணிக்கு போயிருக்காங்க. ஏன்னா அங்க ஜாதிவாரி கணக்கு எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அவர்கள்.
ஆல்ரெடி கூட்டணி வச்சிருக்காங்க.
இல்லையே, அவங்க இதோட நாங்க கூட்டணியில இல்லைன்னு சொல்லி அவங்க வெளியில வந்துட்டோம்.
இல்ல இல்ல, அவர் அன்புமணி அவர்கள் வந்து அன்புமணி அவர்கள் கூட்டணி போறதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்குன்னு சொல்றாரு.
எதுலயுமே கட்சியில நாங்க
எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொல்றாரு.
வெளில வந்துட்டாங்க.
திருப்ப அவர் கூட்டணி, அவர் அன்புமணி அவர்கள் பேசுறதை வச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க.
எந்த கட்சியிலுமே நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு, அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது அவருக்கு.
இன்னைக்கு அவங்க போயிருக்கிறதுக்கு காரணம் அவர் மேல உள்ள சிபிஐ வழக்கு.
ஆமா
அந்த வழக்குல அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் கூட்டணியே போயிருக்காரு. அப்ப மகனுக்காக ஒரு கட்சி, அப்ப அதுல இருக்கிற மக்கள், வன்னிய மக்கள், என் சமுதாய மக்கள் எல்லாரும் ஏமாறுறாங்க.
என் சமுதாயத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க குடும்பம் வளருது.
கூட்டணி பேசக்குள்ள கூட ரிசர்வேஷன் கொடுக்கணும், என் மக்களுக்காக செய்யணும்னு சொல்லி பேசினார் அவரு.
இல்ல 10 அம்ச கோரிக்கைன்னு ஒரு சில கோரிக்கைகள் சொல்லி இந்த கோரிக்கைகள்லாம் நாங்க கேட்டுதான் வந்து ஆதரவு தெரிவிச்சோம்னு சொல்லுவாரு ராமதாஸ் அவர்கள். இந்த வாட்டி இந்த கூட்டணியில என்னென்ன கோரிக்கை கேட்டாங்கன்னு இது வரைக்கும் வெளியில வரவே இல்லையே. கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களோட அவர் சொந்த பேட்டியில அவர் சொன்னது என்னன்னா, பாஜகவுக்கு வந்து நான் வந்து பூஜ்ஜியத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன். அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு? பாஜக ஒரு கட்சியான்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு பாஜக வந்து தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது. தோ வந்து இந்தியாவை ரூல் பண்ணாலும் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது, கிளையில இல்ல அவங்களுக்கு அமைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமானம் வச்சிட்டாரா? பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புகள்லாம் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவுல இன்னைக்கு கூட்டணி போயிருக்காரு. எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு?
இல்ல, உங்கள் மீது வைக்கப்படுகிற விமர்சனம் என்ன அப்படின்னா, kaaduvetty அவர்கள் இறப்பிற்கு பிறகு உங்களுக்கு கட்சியில முக்கியத்துவம் கொடுக்கல, அதனால எதிர்ப்பு நிலைப்பாட்டில்
இல்ல,
ஒரு நிமிஷம்,
நிக்கிறீங்க அப்படின்னு.
எதுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல?
எங்க அண்ணனை கொலை பண்ணுனதே அவங்க தான். 40 வருஷமா அந்த கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு.
இத நிறைய இடத்துல இத சொல்லிட்டோம், நிறைய இடத்துல சொல்லியாச்சு.
அந்த கட்சியை வளர்த்தவர் எங்க அண்ணன் தான்.
இத
ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சி
அந்த கட்சியை வளர்த்து எல்லாமே செஞ்சதுல 40 வருஷத்துல 10 வருஷம் ஜெயில தான் இருந்தாரு. அந்த கட்சி வளரணும், ஏன் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுவேன்னு பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவர்கள் கொலை பண்ணது அவங்க தான். மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க. என் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காவது நல்லது செஞ்சாங்களா? இல்லை. இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது, அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு. அப்படிங்கக்குள்ள நாங்க இதை கேட்குற மாதிரி தானே இருக்கு. ஏன் சமுதாயம் இல்லை கீழே போகுது, அழிவோட விளிம்புக்கு வந்திருக்கு இப்ப வன்னியரோட சமுதாயம்.
இந்த சமுதாயத்துக்காகவும்
நல்ல ஹை லெவலெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க சொல்றீங்க இப்ப kaaduvetty அவர்களை வந்து மருத்துவ கொலை செய்தது அவர்கள் தான். என்ன அடிப்படையில இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க?
ஆமா, 48 நாள் 24 மணி நேரமும் தூக்க ஊசி தான் போட்டாங்க எங்கள் அண்ணனுக்கு. மருத்துவமனையில் இருந்தது நான். அப்போ மருத்துவருக்கும் எனக்கும் அங்கே தகராறு நடக்குது, தூக்க ஊசி போடாதீங்கன்னு சொல்கிறேன். அது இன்ஃபியூஷன் பம்பில் வச்சு 24 ஹவர்ஸும் தூக்க மருந்து போகுது. 48 டேஸு. ஒரு மனுஷனுக்கு 48 நாளும் 24 மணி நேரமும் தூக்க ஊசி போட்டால் என்ன ஆவாங்க? Brain dead.
நீங்க மட்டும் தான் சொல்றீங்களா இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்?
கட்சிக்கு
இல்ல கட்சியில இருக்க
நான்
கட்சியில இருக்க நிறைய
அனைவருக்குமே இது
பக்கத்தில் இருந்து
பேர்
தெரியும்.
பார்க்குறேன்.
சொல்றாங்க,
இல்ல, கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே இருந்தா நீங்க
ஆஸ்பத்திரி
அதுல தெரிஞ்சவங்க எல்லாம் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
எல்லாருமே வந்து ஒரு கட்சியை தொடங்கலாம்.
அதுல தெரிஞ்சவங்க பல பேர் கட்சி விட்டு வெளியில வந்துட்டு எங்க கூட தொடர்புல இருக்காங்க.
பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க. பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
எங்களை
இப்ப ஏதோ அதை விட்டு வெளியில வர முடியாத பல சூழ்நிலையில அவங்க மேல கேஸ் இருக்கும், சூழ்நிலை கைதியா மாட்டிக்கிட்டு உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க.
சரி, இப்ப வேல்முருகன் அவர்களும் பாடாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்தவர் தான். அவரும் அந்த சமுதாயத்து மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர் தான். ஏன் அவரோட இணைந்து உங்களால செயல்பட முடியல?
அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு.
அண்ணன் தமிழ் தேசியம் பேசுறாரு, வேல்முருகன் அண்ணா வந்து தமிழ் தேசியம் பேசுறாரு.
அவர் வந்து சமுதாயத்துக்கான கட்சியை வச்சு நடத்தல, அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு. தமிழ் தேசிய கட்சி அது.
அண்ணன் வந்து தமிழ் தேசியத்துக்கான கோரிக்கைகளை கையில் எடுக்கிறாரு. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் நிறைவேறினா நாங்க அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்ந்து போராடுறோம்.
ஏங்க, என் சமுதாயமே பிச்சை எடுக்குது, நாங்க எல்லாருக்கும் பேசுறதுக்கு இப்ப என் சமுதாயம் மேல வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாருமே
என் சமுதாயம் மேல வந்துருச்சுன்னா அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்ந்து நாங்க கோரிக்கை கொடுக்குறோம்.
ஏன் வன்னியர் சமுதாய மக்கள் தமிழ் தேசியம் பேசக்கூடாதுன்னு ஏதாவது கட்டாயம் இருக்குதா?
அரவணைச்சு தான் நாங்க போறோம். அது கட்டாயம் எல்லாம் கிடையாது.
எங்க சமுதாயமே கீழே இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் இதை தான் உயர்த்த முடியும்.
ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியில பெரும்பான்மையான தமிழக வாழ்வுரிமை கட்சியில 95% வந்து உங்க சமுதாய மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு எல்லாருக்குமான கட்சியா தான் இருக்கு.
அப்படி கிடையாது. அதுல எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க, எல்லா ஜாதி மக்களும் இருக்காங்க. நாங்க எங்க சமுதாயம் வந்து
நீங்க அனைத்து சாதி மக்களுக்கும் நீங்க ஒன்றிச்சு போறது நீங்க விரும்பல.
ஒன்றிச்சு போறோம்.
அதுதான் சொல்றோம், ஒன்றிணைச்சு போறோம்.
முதல்ல எனக்கு திங்க சாப்பாடு வேணும், நான் சாப்பிட்டுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன்.
ஃபர்ஸ்ட் மத்தவங்க
எனக்கே சாப்பிட வழி இல்லை, சாப்பாட்டுக்கே இல்லை, நான் எங்க இருந்து கொடுக்கறது மற்றவங்களுக்கு?
எங்களோட மக்கள் வந்து 40 ஆண்டுகளா நான் இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்தவங்களோட அந்த சபத்துல ஆரம்பிச்ச கட்சி தான் அது. அந்த கட்சி வந்து இன்னைக்கு 35 ஆண்டுகளா அந்த கட்சி ஆரம்பிச்சு என் மக்கள் இன்னும் பின்தங்கிய நிலையில தான் இருக்காங்க. அன்னைக்கு மஞ்சள் பையை தூக்கிட்டு வந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பென்ஸுக்காரும் ஆடிக்காரும் அவர் தைலாபுரத்துல ஒரு தோட்டம் வச்சிருக்காரு 300 ஏக்கர்ல.
டொனேஷன் இல்லாம ஃப்ரீயா படிக்கணும் தான் அறக்கட்டளை கட்டினார்.
வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஒரு கல்வி அறக்கட்டளை ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து காடுவெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு பொடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க, இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வி அறக்கட்டளை இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள். அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். அவர் வந்து இந்த மக்களை இன்னும் சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்காரு. அவரோட பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார். என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார், யார் காலில் வேணாலும் விழுவார், எவ்வளவு கீழ்த்தனமா வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார். அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மற்ற சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து வளரலாம். ஃபர்ஸ்ட் என் சமுதாய மக்கள் 30 ஆண்டுகளா இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்போ வந்து சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளியில ரிலீஸ் பண்ண டேட்டா படி பாத்தீங்கன்னா 17% மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டில தான் இருக்காங்க. அந்த 17% 80% வன்னியர் மக்களாக தான் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நாங்களே இன்னும் கீழ்த்தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்கள் எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கிறோம். நாங்கள் மற்றவங்க வளரக்கூடாதுன்னு சொல்ல, நாங்கள் சேர்ந்து வளர்றோம், ஃபர்ஸ்ட் நாங்கள் வளர்ந்துடுறோன்றது தான் என்னோட கோரிக்கையா இருக்கு. நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் தொகை கணக்கெடு போயிடுங்க, எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க, அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க, அதுதான் என்னோட கேள்வி. அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டுட்டாரு. ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு 6-7 மாசமா மக்கள் தொகை கணக்கெடு பத்தி எதுவுமே பேசவே இல்லை. ஜாதிவாரி கணக்கெடு பத்தி பேசல, 10.5க்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல. அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சிகளோட வீடு வாசல போய் நின்றுட்டு வந்தவர் தான் ராமதாஸ் அவர்கள். அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கான நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்லி இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரஸ் மீட் வச்சாங்க. அந்த பிரஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இதை செய்வோம்னு நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்ல அவரு. இது
இப்போ நீங்க இந்த பாமக நிலைப்பாடு, இப்போ இவங்க பிஜேபி கூட போய் சேர்ந்திருக்காங்க இல்லையா, அந்த நிலைப்பாடு வந்து நீங்க வந்து மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துவீங்க? இப்போ தமிழ்நாடு முழுசும் போய் ஏதாவது பேசுவீங்களா?
பிரச்சாரம் பண்ணுவோம், நாங்க
பிரச்சாரம் பண்ணுவோம்.
தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணுவோம்.
எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவா இருக்கோ அதுக்கேற்ற பிரச்சாரம் பண்ணுவோம்.
பத்திரிகையாளர் நீங்க தான் அதுக்கான உதவியை செய்யணும், நீங்க தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாருக்கிட்டையுமே. தமிழ்நாடு முழுவதும் நாங்க 21 எலெக்ஷன்லயுமே அதே பிரச்சாரத்தை பண்ணோம். இப்பயுமே வந்து எங்களுக்கு யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்க மூலியமா எல்லா தமிழ் முழுவதும் பாமகவை எதிர்த்து நாங்க பிரச்சாரம் பண்ணோம்.
வன்னியர் தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்க போறீங்களா?
வன்னியர் தலைவர் எல்லாரும் ஒருங்கிணைச்சு தான் இருக்கும்.
ஒருங்கிணைச்சு வந்துட்டு இருக்கோம்.
ராமதாஸ் அவர்களை தவிர மிச்சம் எல்லாருமே ஒருங்கிணைத்து தான் இருக்கும்.
சிஎன்ஆர் பார்த்தீங்களா? சிஎன்ஆர்.
எல்லாருமே ஒன்னாதான் இருக்கும். அண்ணா அவங்க கூட எல்லாரும் கூட தொடர்புல தான் இருக்கும், எல்லாரும் ஒன்னாதான் இருக்கும்.
இன்னும் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க?
பாமக வந்து இப்ப 10 தொகுதியில வந்து போட்டியிடுறாங்க.
பாமகல இருக்கவங்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண என்ன சார்? சாரி,
பாமக 10 தொகுதியில கூட்டணியில போட்டிடுறாங்க. பாமக எதிர்த்து நிக்கிற வேட்பாளர்களுக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா, பிரச்சாரம் பண்ணுவீங்களா அந்த தொகுதியில?
அதுதானங்க இப்ப சொன்னேன்.
அதுதான் கண்டிப்பா. அது
அதுதான் அதான்
எங்களுக்கு வந்து அதுக்கு பிளைண்டா போய் ஆதரவு கொடுக்கறது எங்களோட கருத்துன்னு இருக்குல்ல, எங்களோட கோரிக்கைகள் இருக்கு. அதுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களோட சேர்ந்து நாங்க அவங்களை எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம். கண்டிப்பா அவங்களுக்கு எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம் நாங்க.
டிஎம்கே கேண்டிடேட்ஸா இருக்கலாம். ஏன்னா இப்ப நீங்க டிமாண்ட் பண்றீங்க, அவங்க தான் ரூலிங்ல இருக்கிறாங்க, அவங்க கேண்டிடேட் அவங்க அலையன்ஸோ அதான்
அதுதான் சொல்றேன். அது இதுக்கப்புறம் தானே தெரியும், இதுக்கப்புறம் தானே எல்லாமே தெரிய வரும், யார் எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும். கண்டிப்பா எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம். ஏன்னா 21 எலெக்ஷன்லயும் நாங்க அதே தான் பண்ணோம். நாங்க கண்டிப்பா எதிர் பிரச்சாரம் பண்ணோம். பாமக வீழ்த்தணுன்ற நோக்கம் கிடையாது. அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல் அனாதையாக்கி அரசியல்லேருந்து அவங்க ரெண்டு பேரும் அகற்றணும். ஒரு பச்சோந்தி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி, நாளைக்கு ஒரு கூட்டணி, 26க்கு நாங்க வந்து இப்ப என்ன கேட்கிறேன், மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னு பேசினவர் தான் அன்புமணி அவர்கள். இன்னைக்கு 26 எலெக்ஷன்ல நான் தான் சிஎம் கேண்டிடேட்ன்றாரு. இப்ப பிஜேபியில வந்து அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா இல்ல ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க? யார் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க 26 எலெக்ஷனுக்கு? சொல்லுங்க சார்.
கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசியிருக்காங்க.
கூட்டணில அவர் சிஎம் கேண்டிடேட் தானே 2016 சொல்லிட்டு இருக்காரு. இப்ப யார் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க அண்ணா 2026 எலெக்ஷன்ல? இன்னைக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாரா, நிக்க மாட்டாரா? இல்ல என்ன அவரோட கோரிக்கை, என்ன அவருக்கு என்ன கோரிக்கை வச்சு இப்ப அவர் கூட்டணி போனார்?
முதல்ல எந்த சின்னம் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க.
இந்த பிரஸ்
இப்ப வந்து பாஜக சின்னத்துல நிப்பாரா இந்த தேர்தல்ல, இல்ல மாம்பழ சின்னத்துல நிப்பாரு? எந்த சின்னத்துல நிப்பாரு அவர்?
பாமக சின்னத்தை தான் பாஜக சொல்லலையே, பாஜக சொல்லலையே அவங்க இன்னும்
நிக்கட்டும். என்ன சார்? இல்ல அவங்க வந்து நாங்க எங்க சின்னத்துல தான் நிக்கணும்னு சொல்லி அவங்க நடுவில் அறிக்கை விட்டுருக்காங்களா? அப்படி இருக்கும்போது இப்ப எந்த இந்த ஃபைனலால இவங்க எந்த சின்னத்துல நிப்பாங்க?
பேசியிருக்காங்க, ஃபைனலா இல்ல.
அதுதான் சொல்றேன். இவர் என்னென்ன அடிப்படையில் இவர் இந்த கூட்டணியை வச்சாரு, மக்களுக்கான நலன் என்ன பேசினார் இந்த கூட்டணிக்காக? இவர் வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் வாங்கணும். நேத்து இரவு வரைக்குமே ஏடிஎம்கேல பேசுறது, பாஜகல பேசுறது, இப்படி மாறி மாறி கீழ்த்தனமா ஒரு கூட்டணி வைக்கிறவர் வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும்?
பாஜக பேசுறது.
அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும்? எங்க இந்த சமுதாய மக்களுக்காக 40 ஆண்டுகளா காடுவெட்டியார் அவர்கள் போராடினார். பாட்டாளி மக்கள் கட்சினா kaduvetti guru தான், kaduvetti குருன்னு பேர் வச்சு அது மறுபேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா தான் இருந்தது. இந்த சமுதாயத்துக்காக 30 ஆண்டுகளா அவர் போராடினாரு. 10 வருஷம் சிறையில போச்சு, 10 வருஷம் அவரோட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிட்டல்ல போச்சு. நான் கேள்வி கேட்காம இந்த ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் யார் கேள்வி கேட்பாங்க?
மற்ற இப்போ இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கு ஆதரவு யாரெல்லாம் மற்றவங்களா இருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள்,
எல்லா நிர்வாகிகளும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க. அதனால தான் நான் தைரியமா உட்காந்து பேசுறேங்க. எல்லாருமே ஆதரவு இருக்கிறதுனால தான் நான் தைரியமா வந்து அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி பேசுறேன்.
எல்லாருமே பாமகல எல்லாருமே மன வருத்தத்துல தான் இருக்காங்க.
எல்லாருமே அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க.
சூழ்நிலை கைதியா உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க.
இப்ப கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, யார் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
வெளியில வர முடியாத சூழ்நிலை இருக்காங்க.
எல்லாருமே அதிருப்தியில இருக்காங்க.
கட்சியின் அமைப்பு ரீதியா ஐயா அவங்களால அணி திரட்ட முடியலையா? ஆதரவு இருக்குன்றீங்க, அமைப்பு ரீதியா.
அதான் சொல்றேன், சூழ்நிலை கைதி எல்லாரும் மாட்டிட்டு இருக்காங்களா? அவங்க உங்க மேல வழக்கு இருக்கு, அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க. எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல, பேசிட்டு இருக்கோம். அதுக்கான கால நபர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டெப்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. போக போக பாப்பா எப்படி பண்றோம்.
சார், இந்த பிரஸ் மீட் கூப்பிட்டது சிஸ்டர் வந்து நீங்க தானே?
ஆமா,
சுத்தி நீங்க தான் பேச சொல்லுவாங்க. அவங்க
நீ கேள்வி கேளுங்க, கேள்வி கேட்டா பதில் சொல்ல போறாங்க.
அதான் ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க வாயிலிருந்து சொல்லுங்க. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, அது எல்லாத்துக்கும்
நீங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்க, கொஸ்டின் கேளுங்க.
ஒரே நிமிஷம்.
இல்ல, பாஜகவோட போனதே கொஞ்சம் கேவலமான செயல் தான் எங்களை பொறுத்தவரையிலும். ஏன்னா அந்த வன்னியருக்காக அப்பா எவ்வளவோ வந்து உழைச்சிருக்காங்க. அந்த டொனேஷன் இல்லாம ஒரு அறக்கட்டளை, வன்னியர் அறக்கட்டளை கட்டி பசங்கள்லாம் வந்து ஃப்ரீயா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கட்டினது. இப்போ வந்து 2 லட்சத்துக்கு மேல நீங்க டொனேஷன் வாங்குறீங்க. ஒன்று ஒன்று இந்த 25 குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்க எதுவுமே பண்ணல, வன்னியருக்காகவும் எதுவும் பண்ணல. அப்பா புள்ள 2 பேருக்காக மட்டும்தான் நீங்க இருக்கிறீங்க, அதுக்காக மட்டும்தான் கட்சி வச்சிருக்கிறீங்க. அதனால தான் பிஜேபி போயிருக்காங்க. பிஜேபி போனப்ப கூட நீங்க ரிசர்வேஷனுக்காக பேசல, வன்னியர்களுக்காக எதுவும் பேசல. அப்படி இருக்குள்ள அது எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும்? வன்னியர் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்து சொல்றது, நிறைய பேர் சொல்றாங்க எப்படி உங்க பிஜேபி போகலாம் அப்படின்றதான் எல்லாருமே கேட்குறாங்க வந்து பார்க்குறவங்க எல்லாமே.
உங்களுடைய நிலைப்பாடு இதுதான் இல்லை, சுத்தி இருக்கிறவங்க சொல்றாங்கிறது.
ஆமா, எங்களோட நிலைப்பாடும் இதுதான்.
என்ன சார்?
திமுக ஆதரவா செயல்படுறீங்களா?
அதுதான் சார், நான் திரும்ப திரும்ப அதே தான் ரிப்பீட் பண்றேன். எங்களோட கோரிக்கைகள் இருக்கு, எங்க மக்களுக்கான கோரிக்கைகள் இருக்கு. அந்த கோரிக்கைகள்
இல்ல சார், திமுக வந்து ஜாதி கணக்கெடுப்பு எடுப்போம், ஜாதி கணக்கெடுப்பு எடுப்போம் போல சொல்லியிருக்காங்க.
எடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஆதரவு தரோம். எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா ஆதரவு தரோம், பிரச்சனை இல்லை.
அப்ப அவங்களுக்கு வந்து இப்ப நீங்க சொன்னதால நான் சொல்றேன், அப்ப அவங்களுக்கான ஆதரவு வந்து இருக்குமா? அவங்களுக்கு வந்து நீங்க ஆதரவு
யார் எடுத்தாலும் ஆதரவு தரோம். விசிக்கு எங்களுக்கான கோரிக்கைகள் ஏத்துக்கணும்னா அவங்களுக்கும் ஆதரவு தரோம். எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும், அவ்வளவுதான். சிம்பிளா. இதுக்கு மேல நான் எப்படி சொல்லணும்? திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டீங்கன்னா இதுதான் பதில்.
ஃபியூச்சர்ல கட்சி ஏதாவது ஐடியா சார்?
எங்களுக்கு
என்ன சார்?
தனியா கட்சி ஆரம்பிக்கலாம்.
ஏற்கனவே நிறைய கட்சி இருக்கு சார். ஃபர்ஸ்ட் இருக்க கட்சிகள் வந்து உதவி செய்யணும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் காலைல பேசும்போது என்ன சொன்னார்னா, பாமக வந்து நீங்க சொன்ன அதே தான், சமூக நீதிக்காக இருந்தாங்க, இடஒதுக்கீடுக்காக இருந்தாங்க, அப்படி செயல்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து மதவாத கட்சியோட போயிட்டு இணைஞ்சிட்டாங்க.
ஆமா, மதவாதத்துக்கு வந்து எதிராக இருந்தவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். மதவாதத்துக்கு அவரோட அடிப்படை கொள்கையே வந்து மதவாதத்துக்கு எதிராக இருக்கவர் தான். பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான். மதவாதத்தை திணிக்கிற கட்சி, இந்திய திணிக்கிற கட்சி. அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு? அப்ப அடிப்படை கொள்கையவே இழந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்துட்டு போற ஒரு ராமதாஸ் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியை பார்ப்பீங்க நீங்க?
இப்ப அதே செய்தியாளர் சந்திப்பில் கூட திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓபிசி மக்கள், அதாவது அவங்க மருத்துவ படிப்புக்கு இடஒதுக்கீடுக்கு நான் அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் உச்சநீதிமன்றம் வரைக்கும் இதை வழக்கு தொடர்ந்திருக்கும். இப்ப 12,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள், அதுவும் குறிப்பா பிசி இந்த சமுதாயத்து மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கு நான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றேன். இதை பாமக செய்ய தவறிவிட்டதுன்னு சொல்றாரு.
அவரும் ஒரு காரணம்.
அப்போ வன்னியர் மக்களும் இதுல இருக்காங்க, அந்த பிசி கேட்டகரிக்குள்ள, அந்த ஓபிசி கேட்டகரிக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்க முன்னாடியே ஆதரிச்சிருக்கலாம்.
அதான் சொல்றேன். இப்ப நான் அவங்க எதிர்க்குன்னு சொன்னேன்னா அதான் சொல்றேன், யார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்றேன்.
யார் எந்த கட்சிக்கும் நாங்க எதிர்ப்பு கிடையாது.
அவரும் அதுக்கு ஒரு காரணம்.
எல்லாரும்.
அவர் மட்டும் காரணம் இல்லை, அவரும் அதுக்கு ஒரு காரணம். இன்னும் மற்ற சிலருக்கும் அதுக்காக போராடி லீகல் ஃபைட் பண்ணி எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான்.
நேற்று இரவு என்ன நடந்தது சார்? எதுவும் யாராவது அப்டேட் கூட்டணி பேச்சுவார்த்தையில கடைசி முடிவுகள் எடுக்கப்பட்டது.
சார், ஒரு 2 வாரமா காலையில பாஜக கூட்டணி, சாயந்தரம் வந்து ஏடிஎம்கேல கூட்டணி மாறி மாறி அப்டேட் வந்துகிட்டே தான் சார் இருந்தது. எனக்கு தெரிஞ்சதோட உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நைட் வரைக்கும் தான் அவங்க கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க.
இல்ல நிர்வாகிகள் உங்களோட பேசினாங்களா?
நிர்வாகிகள் பேசினாங்க, அதை வச்சுதான் சொல்றேன் நான். நிர்வாகிகள் பேசிட்டு இருந்தாங்க. நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகி இல்லை பாஜகவோட கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்னாரு. தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்லைன்னா பிஜேபி ஏடிஎம்கேல பேசிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அந்த மாதிரி தகவல் வந்துகிட்டே தான் இருந்தது.
எதன் அடிப்படையில வந்து இந்த கூட்டணி வந்து அமைஞ்சதுன்ற ஏதாவது ஒரு
அது
அவர் பையனுக்கு ராஜ்யசபா சீட் வேணும் சார், கேஸ் இருக்கு, அவர் பையன் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும்.
அவர் பையனுக்கு ராஜ்யசபா சீட்டுக்காக தான் அது.
ஊழல் அரசியல்வாதி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து அவர் தப்பிக்கணும்.
ராஜ்யசபா சீட்டு இல்லைன்னு சொன்னதா சொல்லியிருக்காங்க.
என்ன சார்
ராஜ்யசபா சீட்டை வந்து அஷ்யூர் பண்ணலையே பிஜேபி.
அதான் சார் மெயினாக அவர் மேலே சிபிஐ கேஸ் இருக்குது சார்.
அவங்க பேசுவாங்க சார்.
அந்த கேஸ்க்காக தான் அவங்க
ராஜ்யசபா சீட் அவருக்கு வேணுன்றது ஒரு கோரிக்கை.
மக்களை வித்துட்டாங்க, வன்னியர் மக்களை வித்துட்டாங்க.
மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் எப்படியாவது கையில காலில் விழுந்தாது ஏதாவது ஒரு மினிஸ்டரா மறுபடியும் ஆயிடலாமா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்டாவது வாங்கிடலாமான்ற ஒரு நப்பாசையில போயிருக்காரு அன்புமணி அவர்கள். அது அந்த ஒரே ஒரு கான்செப்ட் வச்சு தான் இந்த கூட்டணி ஃபைனலைஸ் ஆச்சு, வேற எதுவுமே கிடையாது.
நேற்று மீட்டிங் அந்த மாவட்ட செயலாளர்களோட மீட்டிங் வந்து நிறைய பேர் வேண்டாம்னு தான் சொல்றாங்க.
ஆமா, எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க. பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க. சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னதான், இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான். நான் தான் சொல்றேன், ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பண வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார், வேற எதுவுமே கிடையாது.
எப்படி பாமக கண்டெஸ்ட் பண்ற இடத்துல இப்ப ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கா?
இல்ல, வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க.
வாய்ப்பு கிடையாது.
தொண்டர்களே அதிருப்தியில இருக்கும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க? பாமக பிஜேபி ரெண்டுமே பெரிய தோல்வியை தான் சந்திக்கும்.
ராமதாஸ் அவர்கள் தர்மபுரியில மீண்டும் கண்டெஸ்ட் பண்ண போறதா ஒரு தகவல் இருக்கு.
அவரு எம்பியா இருக்கும்போது எப்படி சார்? இல்ல சார், இன்னும் 1.5 வருஷம் இருக்கு அவருக்கு.
இங்க போட்டி போட வாய்ப்பு இருக்கா இங்க அவரை எதிர்த்து?
இல்லை, என்ன சொன்னேன்?
என்ன சார் புரியல சார்.
நாங்கள்
தர்மபுரியில திரும்ப அன்புமணி அவர்கள் வந்து
அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம் சார்.
இல்ல சார், அதான் அவருக்கு இன்னும் 1.5 வருஷம் எம்பி, ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அதை விட்டுட்டு அவர் வந்து அந்த அளவுக்கு முதுகு எலும்பு இல்ல அன்புமணி அவர்களுக்கு. அவர் வந்து நிக்க மாட்டார். அவர் அந்த ராஜ்யசபா சீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்ப அந்த ராஜ்யசபா சீட் எப்படியே கையில காலில் வந்து வாங்கிட்டு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வாங்குவாரே தவிர அவர் போட்டியிட மாட்டார். ஏன்னா போட்டியிட்டா கண்டிப்பா தோல்வி தழுவார். தருமபுரிக்கு அவர் போவே இல்லை. சில மாதங்களா போய் அங்க எந்த விதமான பிரச்சாரமும் பண்ணல, எதுவுமே பண்ணல. கடலூர்ல தான் சுத்திட்டு இருந்தாரு. அது வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட்டுக்காக வந்து என்எல்சி போராட்டம் அது எதுவும் கையில எடுத்தார். எல்லாத்துக்குமே அவர் தோல்வியை தான் தழுவினார். மாறி மாறி அவர் நிக்க மாட்டார் சார். என்னோட கருத்து, அவர் நின்னா கூட நிக்கலாம், ஆனா நிக்க மாட்டார். நிக்கிற அளவுக்கு அவருக்கு முதுகெலும்பு கிடையாது சார்.
சேலத்துல வந்து அன்புமணி அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி வந்து நிக்க வைக்கிறதா ஒரு பேச்சு.
கேள்விப்பட்டோம் சார், நாங்களும் கேள்விப்பட்டோம். டேட்டா தராம நாங்களால சொல்ல முடியாது சார். எல்லாருமே சொன்னாங்க, இரண்டாம் கட்ட தலைவர் எங்ககிட்டயும் தகவல் சொன்னாங்க. கடலூர்ல நிக்கிறாங்களா, தருமபுரியில் நிக்கிறாங்களா, சேலம் நிக்கிறாங்களா தெரியல, ஆனா நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதான் சார், இப்போ கட்சி இளைஞரணி தலைவராக இருந்தார் அன்புமணி அவர்கள். இப்ப கட்சி தலைவராக பதவி கொடுத்துட்டீங்க, ராஜ்யசபா சீட் அவர் கொடுத்தீங்க, ஹெல்த் மினிஸ்டர் அவர் கொடுத்தீங்க. மொத்தமா பையனுக்கு மகனுக்கு மட்டும்தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி, பாட்டாளி மருமகள் கட்சியின் பேரை மாத்தி போனாலும் ஏன் இந்த சமுதாயத்திலேயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலேயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா? சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவியை கொடுக்கணும். எம்பி சீட்டு 25 தியாகிகள் உயிரை விட்டதுனால தான் நீ இன்னைக்கு சோறு திங்கிற. 25 பேர் உயிரை விட்டதுனால தான் அன்புமணி இன்னைக்கு 3 வேளை சோறு திங்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூப்பிட்டு கொடுத்தா என்ன? ராஜ்யசபா சீட் வாங்குறதுல அந்த 25 குடும்பத்துல ஒருத்தர் கொடுத்தா என்ன? ஏன் அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு தைரியம் இல்லை, அதுக்கு திராணி இருக்கு அவருக்கு? யாரோ ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு காமிச்சிருவாரா?
இல்லை சார்,
அவர் நிக்க வைக்கிட்டு நான் போய் பிரச்சாரம் பண்றேன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. 25 குடும்பத்தை யாருக்கா ஒருத்தர்
அந்த கட்சியில வேற யாருமே திறமை உள்ளவங்க கிடையாதா? அன்புமணி, சௌமியா அவங்கள தவிர திறமையானவங்க யாருமே கிடையாதா? வன்னியர்களுக்குன்னா கட்சி. ஆனால் வன்னியர்கள் யாருக்கும் எந்த பதவியும் கிடையாது, பொறுப்பும் கிடையாது, எம்பி சீட்டோ எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அப்போ கட்சி நடத்துறாங்களா?
இன்னைக்கு மனைவி நிக்க வைப்பாரு, அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு பொண்ணை நிக்க வைப்பாரு, மகளை நிக்க வைப்பாரு, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஒரு மருமகனை நிக்க வைப்பாரு. இப்படியே நிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க, சமுதாய மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சின்றது வன்னியர்களுக்கான கட்சி நீங்க அப்பவே சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா ஆரம்பிக்கப்படும் போது அது வன்னியர்களுக்கான மட்டும் கட்சியா அது ஆரம்பிக்கப்படலை. எல்லா சமுதாயத்திற்கான
வன்னியர்
வன்னியர்
கட்சியாக தான் வந்து
சங்கத்தை தான்
சங்கத்துக்காக தான் ஆரம்பிச்ச கட்சி அது.
பாமக வந்து ஆரம்பிக்கப்படுது. எல்லா சமுதாயத்துக்குமான கட்சியா தான் வந்து பாமக வந்து ஆரம்பிக்கப்படுது. ஓகேங்களா? ஆனா இதுல வன்னியர்களுக்காக மட்டும்தான். அப்ப வன்னியர்களுக்காக மட்டும்தான் வெறும் 12% இது மட்டும்தான் இருக்காங்களா? நான் கேட்கிறேன்.
வன்னியர் சங்கமா இருந்ததை தான் பாட்டாளி கட்சியா இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியா இவங்க மாத்துனது.
வன்னியர் சங்கம்ன்றது இணைந்த பின்புதான் அது பாட்டாளி மக்கள் மொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி
முதல்ல வன்னியர் சங்கம் தான், சங்கத்தை தான் எங்க கட்சியை மாத்துனது.
சார் உயிர் விட்ட 25 பேர் யார் சார்? உயிர் விட்ட 25 பேர் யார் சார்?
வன்னியர்கள் தான். அந்த 25 பேர்
என்ன சார்?
வன்னியர்கள்
குண்டடிப்பட்டு செத்தது
அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் யாரு சார்? நிரந்தர பொதுச் செயலாளர் எந்த சமூகம்?
அதுதான் சார் அவங்களோட கொள்கை அப்படிலாம் வச்சிருக்காங்க சார். ஊரை ஏமாத்துறதுக்கு என்ன கொள்கை வேணாலும் வச்சிருப்பாரு அவர் வந்து.
கொள்கையை வச்சிருக்காங்க, ஏமாத்துறதுக்கு எதை வேணாலும் செய்வாங்க
பாமகன்றது வெறும் வன்னியர்களுக்காக மட்டும்தான். அப்ப மத்த கட்சி மத்த
சார்.
சார்புடையவர்களை வந்து எங்க நான் ஒரு எல்லா மக்களுக்குமான அரசியலா தானே நீங்க பண்ண வேண்டியது இருக்கும்.
ஆனா எலெக்ஷன் சரி சார், எலெக்ஷன்னா வன்னியர்களுக்கான கட்சின்னு சொல்கிறாங்க.
சார் அது பண்ணலாம்.
எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சுட்டாங்க, பதவியிலலாம் இருந்தாங்க, 18 எம்எல்ஏ இருந்தாங்க, 5 எம்பிஎல்லாம் இருந்தாங்க. அப்போ அனைத்து சமுதாயத்துக்குமான கட்சின்னு அப்போ சொல்லுவாங்க. ஆனால் எலெக்ஷன் வரக்குள்ள வன்னியர்களுக்கான கட்சி, வன்னியர்களுக்காக தான் நாங்கள் உருவாக்குனது இப்படி தான் சொன்னாங்க. அப்படி சொல்லி தான் அந்த கட்சியை வளர்த்தாங்க. கிராமம் கிராமமாக போய் எங்கள் அண்ணன் தான் பிரச்சாரம் பண்ணார், வன்னியர் மக்கள் முன்னுக்கு வரணும், கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுக்கு வரணும்னாரு. இன்னைக்கு எந்த சமுதாயத்தில் ஒரு வீட்டில் ஒரு வன்னியனுக்கு வேலை இருக்கா? கவர்மெண்ட் வேலை இல்லை. மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு வன்னியனும், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஒரு வீட்டில் ஒரு வன்னியனுக்கு, ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வன்னியனுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கா? இல்லை.
ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கே அவங்க படிக்கிறதுக்கு,
உங்களுடைய கருத்துக்களை
கவர்மெண்ட் ஸ்கூலு
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல படிக்கிறதுக்கு, ஏன் சமுதாய மக்களை வந்து படிக்க வைக்கிறதுக்கு யாருக்கும்
ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு அவன் திங்கிறதுக்கு சோறு திங்கிறதுக்கு வேணும்ல.
ஸ்கூல்ல போறாங்க
சின்ன பிள்ளைங்க போகிறாங்க, ஒரு 8வது வரைக்கும் படிக்கிறாங்க, 10வது வரைக்கும்.
ஒருவேளை போடுறாங்க சார்.
10வது படித்தவனுக்கு என்ன வேலை கிடைக்கும் சார்? இப்போ 8வது படிக்கிற வசதி இல்லையே 12வது படிக்கிறவங்களுக்கு.
12வது படிக்கலாம்.
அதுக்கு மேலே அவன் ஏதாவது சம்பாதிச்சா தானே அவன் வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு போட முடியும். அவன் தாய் தந்தைக்கு சாப்பாடு போடணும்ல. அப்போ அவன் உழைச்சாதானே அவன் சாப்பாடு போட முடியும். அப்போ அவன் ஏதாவது சம்பாதிக்கணும்ல. அப்படி மாடு மேய்க்கவும் கூலி வேலைக்கும் தானே போயிட்டு இருக்கான்.
இல்ல சார், 30 வருஷம் இந்த கட்சியை வச்சு 30 வருஷம் இந்த சமுதாய மக்களை வச்சுதான் ராமதாஸ் அவர்கள் வளர்ந்தாரு.
எவன் படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை இருக்கான் வன்னியன்,
இந்த சமுதாய மக்களுக்கு என்ன பண்ணாரு ராமதாஸ் அவர்கள்?
அவங்க குடும்பம் வளர்ந்துருச்சு.
அன்புமணி அவர்கள் என்ன செஞ்சார்? இந்த சமுதாயம் ஹெல்த் மினிஸ்டர் ஆனார். எத்தனை பேர் வந்து அவர் டாக்டர் ஆக்கியிருக்காரு? ஒரு ஒரு காலேஜ்ல மெடிக்கல் சீட் 5 மெடிக்கல் சீட்டை வித்து சொத்து சேர்த்தாரு அந்த அன்புமணி அவர்கள்.
ஒண்ணு வேணாங்க சார், அந்த 25 ஃபேமிலிக்கும் ஒரு ஆயா வேலை வாங்கி கொடுத்தா கூட மாசம் 15,000 சம்பளம் கிடைக்கும். வாங்கி கொடுத்தாரா?
அந்த குடும்பத்துக்கு எங்க காடி வெட்டியார் இருக்க வரைக்கும் 1 லட்ச ரூபா
அந்த குடும்பத்துல இருக்கவங்களை படிக்க வச்சு வச்சிருக்கலாம்.
அந்த குடும்பம் இல்லை, எல்லா வன்னியர் சமுதாயத்தில் உள்ள அவர் மெடிக்கல்ல வந்து மினிஸ்டரா இருந்தார்.
வருஷத்துக்கு நிதி கொடுத்தாரு
எத்தனையோ சமுதாய பலருக்கு செய்யறது மாதிரி வன்னியர் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு ஆயா வேலை, ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருக்காரா?
சார். அந்த குடும்பத்துக்கு 25 குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி தரேன்னு சொன்னார் சார் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு எங்க சார் வீடு? வீடு இன்னும் கட்டி செங்கல் வச்சு அடுக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல. அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்திருந்தாருன்னா கூட அந்த குடும்பத்தோட லைவ்லிஹுட் நடந்திருக்கும். எதுவுமே பண்ணலையே. இந்த சமுதாயத்தை கைவிட்டவர் ராமதாஸ் அவர்கள் தான். இந்த சமுதாயத்தை வச்சு தானே பொழப்பு நடத்துறாரு. இன்னைக்கு எதனால வந்து அவர் 2 கட்சி கூட மாறி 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 கூட்டணி போறது? எந்த தைரியத்துல போறாரு? எந்த சமுதாயம் அவர் பின்னாடி இருக்குன்னு அவர் கூட்டணி போறாரு? வன்னியர் வாக்கு அவர்கிட்ட இருக்குன்றதுனால தானே போறாங்க. மற்ற சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா? அவர் வன்னியரான வாக்கே இப்ப இழந்து நிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க இது வன்னியருக்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில பானை சின்னத்தை தானே போட்டு உட்காந்துருக்காரு, வன்னியர் சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு. அது ஏன் பண்ணாரு? வன்னியருக்கான கட்சின்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான். இது வன்னியருக்கான கட்சி இல்லைன்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான். அதுதான் அன்புமணி அவர்கள் சொல்றதை வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு பதிலே கிடையாது. அவர் காலையில ஒண்ணு பேசுவார், நைட் ஒண்ணு பேசுவார், மாத்தி மாத்தி பேசுறது அவரோட பழக்கம்
சரி, இதனுடைய கிரெடிபிலிட்டி இந்த மாதிரி இப்போ நேற்று வரைக்கும் மோடியை விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவரு பெரியவரை விமர்சனம் பண்ணியிருக்காரு, மோடி ஆட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஸ்டேஜில் போய் நிற்கிறாங்க.
சார்.
இது வந்து மக்கள் எப்படி எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் சார், 2 திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசினவர் ராமதாஸ் அவர்கள். அவரு இன்னைக்கு பாஜக இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார், அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார். அது நீங்க கேள்வியா கேட்கறதே வந்து தப்பான விஷயம். அவரு அவ்வளவு சீப்பான ஒரு அரசியல்வாதியா மாறிட்டாரு.
அவர் மகனுக்காக மட்டும்தான் சார் கட்சி நடத்துறாரு.
அவர் பையனுக்காக இன்னைக்கு கட்சியை நடத்துறாரு. இன்னும் சில நாட்கள்ல கட்சியை கலைச்சிட்டு பையனை வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதவி பெர்மனண்டா ஒரு மினிஸ்டர் பதவி எல்லா எலெக்ஷனுக்கும் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ராஜ்யசபா சீட் கொடுத்து மினிஸ்டர் ஆக்கிடுங்க, என் பையனால நின்று ஓட்டு வாங்கிலாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலைச்சிருவார் சார். இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு. அன்புமணி அவர்கள் வந்து தன்னிச்சையா ஒரு ஆளை செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியா ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே. 2016 காடிவெட்டியார் இருக்கும்போது அத்தனை தொகுதியில வந்து 2ஆம் இடத்துல வந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 2ஆம் இடத்துல வந்து 55 தொகுதியில 2ஆம் இடம் வந்தது, மிச்ச தொகுதிகளில் 3ஆம் இடம் வந்தது. அதே ஸ்டாண்ட்ல இன்ன வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு 5 MP சாலிடா அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார். எதனால சார் விட்டாங்க அந்த இடத்த? என்ன இல்ல உங்ககிட்ட? பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட என்ன இல்ல? தொண்டர்கள் இல்லையா, ஓட்டு இல்லையா, எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிக்கிறவர் தானே இன்னைக்கு அன்புமணி அவர்கள்.
Okay.
Thank you, நன்றி நன்றி.